மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி மத்திய அரசாங்கத்தில் பிரதமராகிவிட்டால் கேட்கவே வேண்டாம், கொண்டாட்டம் தான், திருமண விழா தான் தமிழகத்தில். தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வருவதற்கு முன்னதாகவே இந்த கேஸ், மணல் கொள்ளை கேஸ் என்பது விஸ்வரூபம் எடுக்கும் என்று தான் சொல்லுகிறார்கள்.
ம்.
திமுகவிற்கு எதிர்வினையானால் 2026 Edapadipalanisamyயுடன் காங்கிரஸ் கூட்டு வைத்துக் கொண்டால் அப்பொழுது கம்யூனிஸ்டுகளும் அங்கு போய் விடுவார்கள், திமுக தனியாகிவிடும். காங்கிரசிலிருந்து பாஜகவிற்கு ஓட்டு வங்கி நகர்ந்து விட்டது.
ம்.
அடித்தளத்தில் ராகுல் காந்தி டடாடக் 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 என்று ஒரு ஹிந்தியில் பேசி வந்த உடனே செய்து விடுவேன் என்று சொல்லுகிறார். எப்படி திமுக வந்து நீட்டை ஒழிப்பேன் என்று சொன்னார்களோ அதே மாதிரி போய் பிரச்சாரத்தை செய்கிறார்கள் வட இந்தியாவில்.
அப்போ இன்னைக்கு நடைபெற்றக்கூடிய 2ஆம் கட்ட வாக்குப்பதிவுல யாருக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
பாஜகவிற்கு, மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாஜகவிற்கு வட இந்தியாவில் சாதகமாக இருக்கிறதாகத்தான் இதுவரை வந்திருக்கக்கூடிய வாக்கு வீதம் வந்து 70% தாண்டிடுச்சுனாலே வாரணாசியில் 70,000 தமிழர்கள் வசிக்கிறார்கள்.
ம்.
அவர்களிடம் போய் பேச வேண்டும். அப்பொழுதுதான் மு.க.ஸ்டாலினுக்கு தெரியும் வட இந்தியாவில் பாஜக தொங்குகிறதா, நிலைநாட்டுகிறதா, தலைநிமிர்ந்து நிற்கிறதா என்றெல்லாம்.
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் சரத்குமார், நமஸ்காரம்.
சார், இப்போ இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா பரபரப்பா ஒரு தீர்ப்பு வந்துச்சு சுப்ரீம் கோர்ட்ல இருந்து. இவிஎம் மிஷின் மட்டும்தான் எண்ணணும், மத்தபடி இந்த வாக்கு சீட்டுலாம் எண்ணக்கூடாது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க அந்த மனுவே. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா பழைய முறை வந்துட்டு வாக்குச்சீட்டு முறையை வந்துட்டு நிராகரிச்சிருக்காங்க அந்த மனுவையும். இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
Tnnews24 நேயர்களுக்கு சரத்குமாருக்கும் என்னுடைய வணக்கங்கள், நமஸ்காரங்கள். வரக்கூடிய தேர்தலில் இது ஒரு மாபெரும் சாதனையை காண்பித்தது சுப்ரீம் கோர்ட். வேண்டுமென்றே கம்யூனிஸ்ட் கட்சிகளாலும் திராவிட முன்னேற்ற கழகம் உள்பட அவர்கள் எல்லாரும் சுப்ரீம் கோர்ட்டில் சென்று EVM VVPAT பற்றி ஏதோ ஒரு ரகசியத்தை கொண்டு வந்த மாதிரி உடைக்க பார்த்தார்கள். ஆனால் தேர்தல் கமிஷனும் எங்களிடம் இருக்கக்கூடிய வாக்கு இயந்திரம் தடை செய்ய முடியாதது, அதையும் தவிர அதில் யாரும் கை வைக்க முடியாதது, அதற்கு அருகே ஏதோ ஒரு பொருளை வைத்துக் கொண்டு எலக்ட்ரானிக் வைஃபை மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்கள், அந்த ஓட்டு சேகரிக்கும் என்றெல்லாம் ஒரு புது வர்ணனையை வர்ணித்தார்கள் திமுகவினர் உட்பட. சென்னை ஹைகோர்ட்டில் இந்த திமுக ஒரு கோர்ட் போட்டு கேஸ் போட்டிருக்காங்க இதே என்னுடைய பாதியில.
ம்.
ஆக மொத்தம் சுப்ரீம் கோர்ட் வந்து வாக்குச்சீட்டை நிராகரித்தது திமுக மூஞ்சியில் பூசிய கரி,
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சி மூஞ்சியில் பூசிய கரி, காங்கிரஸ் கட்சியில் மூஞ்சிய பூசிய கரி. ஏனென்றால் தேர்தல் கமிஷன் வருடா வருடங்களாக இருக்கிறது. அவர்கள் இப்போ 2019ல 2021ல டிஎம்கே அவ்வாறு வெற்றி பெற்றது. அப்பொழுது இந்த இவிஎம் சரியில்லைங்களா சரத்குமார்?
ம்.
அப்ப சரியில்லை, இப்ப சரியாக போகுதா? இல்லை இப்போ தவறான முறைகள் பயன்படுத்துகிறார்கள். அது அருகே ஒரு சிப் வைக்கிறாங்க, அந்த சிப்பில் தாமரை சின்னம் வருது, அந்த சின்னத்தின் கீழே விழுது, என்னென்னலாம் சொன்னாங்களே.
ம்.
எப்பொழுது 2000 ரூபாயை வெற்றி திருப்பி பெற்றுக் கொண்டாரோ நரேந்திர மோடி, 500 ரூபாயை போட்ட பொழுது அந்த 500 ரூபாயில் சிப் இருக்கிறது என்று ஆரம்பித்தார்கள்.
ம்.
போய் சொல்லியே காலத்தை ஓட்டினார்கள். நீட்டை கொண்டு வருவோம், நீட்டை ரத்து செய்வோம், நீட்டிற்கு முதல் கையெழுத்து 5 வருஷம் ஆச்சு, ஒன்னும் பண்ணல. ஒரு பூவை கூட அவங்க இது பண்ண முடியல, புடுங்க முடியல.
ம்.
ஸோ இதுதான் அவங்களுடைய திமுகவிற்கு இது ஒரு சாட்டை அடி ஒன்று.
ம்.
பொதுமக்களுக்கு நான் இது பாருங்க சரத்குமார், இந்த விவிபேட் என்னன்னு சொல்றாங்களே, 6 லட்சம் ஓட்டு 12 நாள் ஆகுங்க.
ம். ம்.
பழைய முறையில இப்போ நீ ஏற்கனவே இங்க வெயில் காயுது, வாய் வயிறெல்லாம் எரியுது நார்த் இந்தியால 115 மூக்குல இருந்து ரத்தம் வருது.
ம்.
இந்த கோர்ட்டுக்கு போய் இருந்தோம்னா வக்கீல்களுக்கெல்லாம் வேற வேலை கிடையாது. ஏதான ஒரு நரேந்திர மோடி சொன்னதுதான் தப்பு, நரேந்திர மோடி மீது தேர்தல் பாண்ட் மேல கேஸ் போட்டாங்க, அதுல இன்னும் கொண்டு வந்தாங்க, இதுல ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, மூக்கோட பட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு இந்த மனுதாரருக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருக்க வேண்டும், ஏன் செய்ய தவறியது என்று கூட சில வழக்கறிஞர்கள் கேட்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட்டினுடைய இந்த ஒரு ஆணை என்பது, தள்ளுபடி என்பது மிகவும் இந்திய ஜனநாயகத்திற்கு நல்லதுதான் முடியும் என்று பல கருத்தாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். சரத்குமார்,
ஓகே. தமிழகத்த பொறுத்தவரைக்கும் அந்த பழைய வாக்குச்சீட்டு முறை வேணும்னு தொடர்ந்து போராடியவர்ல திருமாவளவன் தான் முதல் ஆளாக இருந்தார். விசிக கட்சியை சேர்ந்தவர்.
அவருக்கு ஒரு சாட்டை அடி, பானை உடைந்தது.
ம். சரி சார். இப்போ அந்த மணல் கொள்கை விவகாரத்துல பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு 5 மாவட்ட ஆட்சியர்கள் வந்துட்டு ஆஜரானாங்க இடில. அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் சார்? ஒரு டெல்லியில கிடைத்த உங்களுக்கு தகவல் என்ன சார்?
2024 ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி இந்த மணல் கொள்ளை விவாதத்தில் ஒரு புதிய திருப்பம் வந்தது.
ம்.
அதற்கும் சுப்ரீம் கோர்ட்டுடைய கொட்டு தான் திமுக மீது விழுந்தது.
ம்.
இவங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்லாம் லெட்டர் போட்டார் சீஃப் செக்ரட்டரி போகக்கூடாதுன்னுட்டு. அதை எதிர்த்து இடி கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுல நல்ல ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டாங்க. இந்த 5 மாவட்ட ஆட்சித்தலைவர் போனது துரைமுருகனுடைய இலாக்காவிற்கு இருக்கக்கூடிய செயலாளருக்கும் துரைமுருகன் இலாக்காவில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கும், ஏன் துரைமுருகன் அவர்களுக்கே கூட
ம்.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நோட்டீஸ் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை சரத்குமார். தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வருவதற்கு முன்னதாகவே இந்த கேஸ், மணல் கொள்ளை கேஸ் என்பது விஸ்வரூபம் எடுக்கும் என்று தான் சொல்லுகிறார்கள்.
ம்.
மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி மத்திய அரசாங்கத்தில் பிரதமராகிவிட்டால் கேட்கவே வேண்டாம், கொண்டாட்டம் தான், திருமண விழா தான் தமிழகத்தில். அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்காரர்கள்லாம் ருத்ர தாண்டம் ஆடுவார்கள், சிவதாண்டம் ஆடுவார்கள்.
அது தேர்தலோட ரிசல்ட்டுக்கு முன்னாடிங்களா? இல்ல அதுக்கு பிறகுங்களா சார்?
முன்னாடியே இருக்கும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து தேர்தல் அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணார் நரேந்திர மோடி அரசாங்கம்.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட் சொன்னதுனால, ஹைகோர்ட் சொன்னதுனால, சிபிஐ கோர்ட் சொன்னதுனால. இதுக்கு பாஜகவுக்கு என்ன சம்பந்தம்?
இந்த தமிழகத்துல பார்த்தீங்கன்னா, முதல் கட்டமா இந்த தேர்தல்லாம் முடிஞ்சிருக்கு சார். டெல்லியில என்ன சார் பேசப்படுகிறது? தமிழகத்த பொறுத்தவரைக்கும் தேர்தலுடைய அந்த ரிசல்ட்ட பொறுத்தவரைக்கும் எப்படிலாம் பேசப்படுகிறது? உங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன சார்?
எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல், சிறப்பு தகவல் என்ன என்று கேட்டால், பாஜகவும் தமாகவும் பாமகவும் நன்றாக வேலை செய்தார்கள்.
ம். ம்.
நரேந்திர மோடிக்கு கூட்டம் அதிகமாக வந்தது. அது ஒரு பக்கம் இருக்க, எதிர்கட்சிகளான சீமான் உள்பட, அதிமுக உள்பட, edapadipalanisamy அவர்களுடைய கட்சி உள்பட அனைத்தும் மிக சிறப்பாக செயல்பட்டார்கள்.
ம். ம். ம்.
பாஜகவினுடைய கருத்து என்ன என்று கேட்டால், மு.க. ஸ்டாலினுடைய தேர்தல் பிரச்சாரம் என்பது நரேந்திர மோடியை தாக்கித்தான் இருந்தது. அதை நரேந்திர மோடி வரவேற்கிறார் என்று தான் பலர் சொல்லுகிறார்கள் சரத்குமார்.
ம்.
காரணம், தமிழக தேர்தலில் இந்த வாட்டி ஒரு புது யுக்தி கண்டுபிடிச்சாங்க நரேந்திர மோடி. அதற்கு 6 மாதத்திற்கு முன்பாக என் மண் என் மக்கள் யாத்திரை போன பிறகு அது பெரிய ஒரு அனுதாபத்தை உருவாக்கி விட்டது நரேந்திர மோடி மீது. இப்போ இவ்வளவு நல்லது செய்திருக்கிறார் பொதுமக்களுக்கு, அவரை போய் ஏன் திமுக சாடுகிறது என்றெல்லாம் பேச ஆரம்பித்தார்கள்.
ம்.
ஸோ அதனுடைய தாக்கம் தானோ என்னமோ, பாஜகவிற்கு அதிகமான வாக்கு வங்கி, அதாவது அதிகரித்தாலும், வாக்கு விகிதம் அதிகரித்தாலும் அது 2026 சாதகமாக முடியும் என்று தான் பாஜக தலைமை கருதுகிறது.
ம்.
ஆனால் காங்கிரஸோ திமுக மீது இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய விரோத கருத்துகள் ஒருவேளை திமுகவிற்கு எதிர்வினையானால் 2026 எடப்பாடி பழனிசாமியுடன் காங்கிரஸ் கூட்டு வைத்துக் கொண்டால் அப்பொழுது கம்யூனிஸ்டுகளும் அங்கு போய் விடுவார்கள், திமுக தனியாகிவிடும்.
ம். ம்.
இது போன்ற கருத்துக்களை காங்கிரஸ் தலைமைச் செயலகத்திலிருந்து கேட்க முடிகிறது. மூன்றாவது
காங்கிரஸ் யார் கூட சார் கூட்டணி? காங்கிரஸ் யார் கூட சார் கூட்டணி?
அதிமுக எடப்பாடி பழனிசாமியோடு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம்.
ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே திருமாவளவனோட பேச்சுவார்த்தை தொடர்ந்தார் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
அதை மீண்டும் உசுப்பி விடுவார் திருமாவளவன். அவருக்கு 3வது சீட் கொடுக்கலங்கிற ஒரு கோபம் இருக்குது, ஆத்திரம் இருக்குது. அடுத்த வாட்டி விசிகா மந்திரியாக வேண்டும் தமிழகத்தில் என்று அவர் பகக்கணக்கு ஆண்டு கொண்டிருக்கிறார்.
ம்.
ஆனாலும் 2026 தேர்தலுக்கான ரூபம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி முதல் ஆரம்பித்து விடும் சரத்குமார்.
ம்.
3-4 ஆப்ஷன்ஸ், சில வரையறைகள் இருக்க, 3-4 ஐடியா வந்து சஜஷன்ஸ் வந்துட்டு இருக்குதுங்க.
ம்.
ஒரு வேளை திமுக 39 ஜெயித்து விட்டது என்றால்
ம்.
அதிமுகவிலிருந்து பல திமுக பக்கம் போக ஆரம்பித்து விடுவார்கள். காங்கிரஸில் இருந்து பல திமுகவில் சேர ஆரம்பித்து விடுவார்கள். காரணம், காங்கிரசுடைய தலைமை வட இந்தியாவில் மிகவும் பலவீனமாக இருக்கிறது. காங்கிரஸ் வட இந்தியாவில் செத்தே போச்சு, உயிருடன் இல்லவே இல்லை.
ம்.
சோ அந்த பின்னணியில் பார்த்தால் திமுகவிற்கு பலம் அதிகரிக்கும். ஒருவேளை அவங்க 39 ஜெயிச்சாங்கன்னா, சப்போஸ் 20 ஜெயிச்சாங்க திமுக, 20 அதிமுகவும் பாஜகவும் தமாகவும் பாமகவும் பகிர்ந்து கொண்டால்
ம். ம்.
அதிமுகவிலிருந்து பலர் பாஜக பக்கம் சேர ஆரம்பிப்பார்கள், திமுகவிலிருந்து பலர் பாஜக பக்கம் வருவார்கள். ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் தமிழக அரசியலில் உருவாகும் என்று தான் சில வர்ணனையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர் சரத்குமார். அது ஒரு பெரிய மாபெரும் இடைஞ்சலை கொண்டு வந்துவிடும் திமுகவில்.
ம். Okay sir. இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, பாஜக தலைமையிலான தனி கூட்டணியும் பார்த்தீங்கன்னா, அதிமுக தலைமையிலான தனி கூட்டணியும் வந்து சந்திச்சிருக்காங்க. யாருக்கு சார் சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா?
ரிசல்ட் பார்க்கும்போது பாஜகவிற்கு அதிகமான ஒரு வாக்கு வங்கி அதிகமாகும்.
ம். ம்.
5 சீட்டுகள் மட்டும் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. 23ல 5 இல்ல 6 எதிர்பார்க்கிறாங்க மத்திய பாஜகவில்.
ம்.
கண்டிப்பாக 3 வந்துவிடும் என்று உறுதியாக இருக்கிறார்கள்.
ம். Okay sir. June ம்.
AIADMK Edapadipalanisamy க்கு ஒரு 5 வந்தால் அதிகம் என்று சிலர் டெல்லியில் கருதுகிறார்கள். எது இருப்பினும் இந்த 10 போயிடுச்சுன்னா மீதி 29 தானே டிஎம்கே ஃப்ரண்ட்டுக்கு வரும்.
ம். இல்ல அதிமுக.
ஆனாலும் காங்கிரஸிலிருந்து பாஜகவிற்கு ஓட்டு வங்கி நகர்ந்து விட்டது.
ம். ம்.
அடித்தளத்தில் திமுகவுடைய ஓட்டு அப்படியே இருக்கிறது, அதிமுக ஓட்டு சிலது பாஜகவிடம் வந்து விட்டது என்றதற்கு ஒரு கற்பனை வர்ணனைகள் தான் டெல்லியில் ஓட்டம் கண்டுகிறது சரத்குமார்.
Okay sir. June 4ஆம் தேதி பிறகு தமிழகத்தில் என்ன மாரி மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்? குறிப்பா அதிமுக என்ன மாரி மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் சார்?
அதிமுக வந்து நிறைய சீட்டு வச்சுட்டாங்கன்னா பாஜக வந்து அவங்களோட சும்மா இருப்பாங்க.
ம்.
ஆனால் சப்போஸ் அதிமுக பலவீனம் அடைந்து விட்டு, edapadipalanisamy பலவீனம் அடைந்து விட்டு 2-3 சீட்டு வந்ததுன்னு வச்சுங்க, அவர் வாக்கு வங்கி குறைந்து விட்டால் கண்டிப்பாக அதிமுகவிலிருந்து சில உண்மையான தலைவர்கள் வெளியே வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் பக்கம் வந்தாலும் சசிகலா அம்மையார் பக்கம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம். ம். ம்.
காரணம், சசிகலா அம்மையார் ஒரு ரகசிய கடிதம் எழுதியிருக்கிறார் அதிமுக தொண்டர்கள் அனைவருக்கும், தங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன்.
இல்ல நேயர்களுக்கு அப்படியே ம்.
அந்த கடிதத்தில் நான் அந்த கடிதத்தினுடைய நகலை நான் பார்த்தேன்.
ம்.
அதில் எழுதியிருக்கிறாங்க, 2026 திமுக என்ற தீய சக்தியை ஒழித்து விட வேண்டும் என்று அம்மையார் ஜெயலலிதா கூறியது மீண்டும் அந்த ஆடியோ ரெக்கார்டு கூட போட்டிருக்காங்க, அந்த லிங்க் கொடுத்துருக்காங்க அந்த லெட்டர்ல.
ம்.
ஸோ அம்மையார் சசிகலா தீவிரமாக்கி விடுவார்கள், அந்த 4 வருட காலம் நிறுத்திவிடும். ஜெயிலேருந்து வந்த பிறகு எம்எல்ஏக்கு போட்டியிட முடியும்.
ம்.
ஒருவேளை மத்திய பாஜக மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்றால் அமித்ஷா அவர்கள் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்வார், இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனை ஒன்றாக இணைப்பதற்கு.
ம். ம். ம்.
சப்போஸ் அதுக்கு அமைக்கலைன்னா இபிஎஸ்க்கு சாதகமாக இருக்கக்கூடிய சில உண்மையான தலைவர்களை பாஜக பக்கம் இழுத்து விடுவார்கள்.
ம்.
அது மணி போல் நின்றிருப்பவர்கள்லாம் மணிவாய் வந்துருவாங்க இந்த பக்கம்.
இல்ல இது வந்து குறைவா வந்துட்டு அதிமுக வெற்றி பெற்றுச்சுன்னா ஏற்படக்கூடிய நிலைமைங்களா? இல்ல எப்படிங்க சார்?
எப்படி இருந்தாலும் அதிமுகவுக்கு குறி வைப்பாங்க. அது edapadipalanisamy சொல்லிட்டு இருக்காரு, திமுக எங்களை உடைக்க பாக்குது உடைக்க பாக்குதுன்னு.
ம். ம்.
ஸோ அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும் சரத்குமார்.
Okay sir. தமிழகத்தை தொடர்ந்து இன்னைக்கு 2ஆம் கட்ட தேர்தல் வாக்குகள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள்லாம். காங்கிரஸுக்கு சாதகமா இருக்குமா? இல்ல பாஜகவுக்கு சாதகமா ம்.
ஆனா ஒன்னே ஒண்ணு, கேரளாவில் நடந்த தேர்தலுக்கு ராகுல் காந்திக்கு பிரச்சாரத்திற்கு ஏன் mkstalin போகவில்லை?
ம். ம்.
காரணம், பின்னாரை விஜயனை விரோதித்துக் கொள்வதற்கு இஷ்டமில்லை.
ம்.
பின்னாரை விஜயனும் ராகுல் காந்திக்கு மூளையை சரிபார்க்க வேண்டும் என்று டிஎன்ஏ செய்ய வேண்டும் என்றெல்லாம் அந்த கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏக்கள் கூறுகிறார்கள்.
ம்.
ஏகவதனத்தில் ராகுல் காந்தி கேலி செய்கிறார்கள். சிபிஎம் காரர்கள்லாம் ராகுல் காந்தியே பி டீம் ஆஃப் பிஜேபின்னு சொல்றாங்க. அதையும் தவிர இந்த சாம் பெட்ரோடா போன்றவர்கள் ராகுல் காந்திக்கு ஆலோசகராக இருக்க அயல் நாட்டில் பணிபுரிவர்கள் எல்லாரும் ராகுல் காந்திக்கு இந்த குடும்ப வரி போடணும்னு சொல்லிட்டு அதை நரேந்திர மோடி பிடிச்சுட்டார்.
ம். ம்.
Redistribution of wealth. இப்ப சரத்குமாருக்கு ராஜகோபாலனுக்கு ஒரு 50,000 ரூபாய் இருந்ததுன்னா அதை பிடிங்கி போட்டுருவாங்க, 25,000 ரூபாய் எடுத்துட்டு போயிடுவாங்க.
ம்.
பொது மக்களுக்கு இது எப்படி பணத்தை சேர்க்கிறது? ஓபிசி, ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைபுக்கு நான் வீடு கட்டி தருவேங்கிறாரு. நம்ம கிட்டே இருந்து வாங்கி இப்போ அதானி அம்பானி சொல்லிட்டே இருந்தாரு. இப்போ 1,30,000 கோடிக்கு வரி போடல, அந்த 1,30,000 கோடி எடுத்து நான் பகிர்ந்து கொண்டு விடுவேன் என்றெல்லாம் ராகுல் காந்தி டடா டக் டடா டக் டடா டக் என்று ஒரு ஹிந்தியில் பேசி வந்த உடனே செய்து விடுவேன் என்று சொல்லுகிறார்.
ம். ம். ம்.
எப்படி திமுக வந்து நீட்டை ஒழிப்பேன் என்று சொன்னார்களோ அதே மாதிரி போய் பிரச்சாரத்தை செய்கிறார்கள் வட இந்தியாவில். ஸோ இதையெல்லாம் பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அண்டை மாநிலமான கேரளாவிற்கோ ஆந்திரா கர்நாடகாவிற்கோ காங்கிரஸை ஆதரித்து திமுகவினர் ஏன் பிரச்சாரம் செய்யவில்லை?
ம். ம்.
அவர் இந்தி கூட்டணியில் இருக்கிறாரே, இந்தியாவை காப்பாற்றுவோம் என்று சொன்னாரே mkstalin, அவர்களால் இந்தி கூட்டணியை கூட காப்பாற்ற முடியாமல் தத்தளிக்கிறார்களே.
ம். இல்ல, இந்தியாவை மீட்டெடுப்போம் என்று சொன்ன ஸ்டாலின் இது வரைக்கும் பிரச்சாரம் பண்ணாம தானே இருக்காரு. கனிமொழி மட்டும் தான் பங்கேற்றிருக்காங்க.
ஏன் யாருக்கு ஏன் போகல?
ம்.
பயம். அந்த இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய பிளவு வெளியே வந்துருமோ. ஆக மட்டும் இந்தி கூட்டணியை பிளவு இருக்கும் பொழுது இந்தியாவை இவர்களால் எப்படி ஒற்றுமையை காப்பாற்ற முடியும்?
ம்.
இவர்களால் என்ன செய்வாங்க? எங்க யோகி ஆதித்யநாத் எதிர்த்து உத்தரப்பிரதேசத்தில் mkstalin பிரசாரம் செய்ய வேண்டும் அல்லவா?
ம். ம்.
பீகாரில் அவர் போக வேண்டாமா? அகில இந்திய கூட்டணின்னா அதுக்கு வரணும். இந்தியாவை காப்போம் என்கிறார்களே, நாளை நமதே இந்தியா நாடும் நமதேன்னு ஒரு விளம்பரம் போட்டாங்களே, முதல்ல 40 நமதேங்க, 400 நமதேன்னு சொல்லுவாங்க அவங்க.
ம். சரிங்க. ம்.
காங்கிரசிற்கு திமுகவிற்கும் ஒரு இடைவெளி வந்து விட்டது கேரளாவை பொறுத்த மட்டும்.
ம்.
இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து அந்த இவி பேட் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தப்போ காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் ஒரு பிளவு வந்து விடும் அது.
ம்.
26 என்பது இந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருந்தாலும் 26க்குள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒரு மாபெரும் கூட்டணி அமைப்பதற்குத்தான் அனைத்து எதிர்கட்சிகளும் செயல்படும், இன்க்ளூடிங் சீமான், நாம் தமிழர் கட்சி.
ம். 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 ம்.
ஒருவேளை 2026இல்
ம்.
திமுக எதிர்ப்பு சக்திகள் அனைத்தும் ஒன்றானால் அதற்கு edapadipalanisamy ஒப்புக்கொண்டால், ஏன்னா அவர் ஒத்துக்கொள்ள மாட்டார்.
ம்.
டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தை பக்கத்துல உட்கார வைக்க மாட்டார்.
ம்.
ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தால் 2026இல் அதிமுக edapadipalanisamy ஒரு சுருக்கப்படுவார்.
ம்.
அவருக்கு அவருடைய ஒரு ஷ்ரிங்க் ஆயிடும்.
ம்.
அதுதான் வட இந்தியாவில் வர்ணனையாக கருதுகிறார்கள். தேர்தலுடைய கருத்தும் அதைத்தான் தெரிவிக்கிறது சரத்குமார்.
சார், அப்போ இன்னைக்கு நடைபெற்றக்கூடிய 2ஆம் கட்ட வாக்குப்பதிவுல யாருக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
பாஜகவிற்கு, மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாஜகவிற்கு வட இந்தியாவில் சாதகமாக இருக்கிறதாகத்தான் இதுவரை வந்திருக்கக்கூடிய வாக்கு வீதம் வந்து 70% தாண்டி அடிச்சினாலே பாஜகவிற்கு வெற்றி.
ம். ம். ம்.
அதையும் தவிர நரேந்திர மோடி அவர்கள் சூறாவளி பிரச்சாரம் செய்து கொண்டு பாஜகவிற்கு ஆதரவாக அமித்ஷாவும் மற்றும் பல சீனியர் தலைவர்கள் பிரச்சாரம் செய்வதில் வட இந்தியாவில் சூடு அதிகமாக இருந்தாலும் அரசியல் வெப்பம் தாங்க முடியவில்லை.
ம். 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 ம்.
இது வந்து 115 டிகிரி இன்னைக்கு டெல்லியிலங்க. ஒண்ணு எக்ஸ்ட்ரீம் கிளைமேட் வந்து எக்ஸ்ட்ரீம் குளிர் இல்லாம எக்ஸ்ட்ரீம் வெயில், ரொம்ப கஷ்டமான நிலைமை.
ம்.
அந்த பின்னணியில் மு.க. ஸ்டாலினுக்கு டெல்லி வந்தால், வட இந்தியாவில் வந்தால் உடல்நிலைக்கு பாதகமாக கூடாது என்ற கருத்தும் சில திமுக உறுப்பினர்கள் முன் வைக்கிறார்கள் மு.க. ஸ்டாலினிடம். இந்த வெயில் எல்லாம் வராதீங்கிறாங்க.
இல்ல, அதன் காரணமா தான் குடும்பத்தோட ஓய்வு எடுக்கிறதுக்கு மாலத்தீவு செல்கிறாரா சார் வரும் 29ஆம் தேதி?
அப்பாயின்மெண்ட் வந்துருச்சா, வரப்போகுதா?
இல்ல, 29ஆம் தேதி அவர் குடும்பத்துடன் வந்து மாலத்தீவு வந்து ஓய்வெடுக்க செல்வதா தகவல்லாம் வந்திருக்கு சார்.
அந்த தகவல் ஏற்கனவே அனைத்து திமுக தலைவர்களும் போயிட்டாங்களே ஊருக்கு.
ம். ம்.
மாலத்தீவில் போய் என்ன ஓய்வு எடுத்து என்ன செய்ய போறாங்க சொல்லுங்க. இந்திய கூட்டணியை காப்பாற்றாமல், இந்தியாவை காப்பாற்றாமல் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக போவது தவறு. அவர் யோகி ஆதித்யநாத்தை எதிர்த்து, நரேந்திர மோடி எதிர்த்து வாரணாசியில் பிரச்சாரம் செய்ய வேண்டும் திமுக தலைவர்கள், மு.க.
ம்.
ஸ்டாலின் உட்பட பலர்.
ம்.
வாரணாசியில் 70,000 தமிழர்கள் வசிக்கிறார்கள், அவர்களிடம் போய் பேச வேண்டும்.
ம்.
அப்போதுதான் மு.க. ஸ்டாலினுக்கு தெரியும் வட இந்தியாவில் பாஜக தொங்குகிறதா, நிலைநாட்டுகிறதா, தலைநிமிர்ந்து நிற்கிறதா என்றெல்லாம்.
ம். Okay sir. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா, இடிக்கு வந்துட்டு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி தகவல்லாம் வந்துச்சு சார். டெல்லியில என்ன மாரி தகவல் வருகிறது? செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன்ன்றதே ஒரு நிலைப்பாடு கிடைக்குமா சார் அவருக்கு?
அது கிடைப்பது கடினம். காரணம், கோர்ட் மூலமாக செந்தில் பாலாஜிக்கு நிவாரணம் என்பது உடனே கிடைக்காது.
ம்.
காரணம், அவர் பதில் சொல்ல மாட்டேன் என்கிறார். அவருடைய தம்பி இன்னும் தலைமறைவில் இருக்கிறார். அவர் தம்பி அகப்பட்டால் அது முதல் குடும்பத்தில் மட்டும் போகும் என்ற ஒரு யூகங்கள் கூட இடி மூலமாக பரவலாக.
ம். ம். ம்.
ஆனா ஒண்ணு இடி நினைச்சாங்கன்னா உடனே அரெஸ்ட் பண்ணலாங்க.
ம்.
இடி ஏங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க? ஒருவேளை அது சாதகமாக இடி திமுகவிற்கும் பாஜகவிற்கும் இணைப்பு வரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா என்ற ஒரு அச்சம் கூட வருகிறது மனதில்.
ம். இந்த டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கை வழக்குல வந்துட்டு கைது பண்ணாங்களே சார். அவரு ஸ்டேட்டஸ் எப்படி சார் இருக்கு இப்போ அங்க?
அந்த அவர்களுடைய மனைவி தான் முக்கிய பங்கு ஏற்கிறார்.
ம்.
பற்பல அரசியல் நிகழ்ச்சிகளை அந்த மனைவி தான் முன்னாடி வந்து பண்றாங்க. எப்படி லாலு பிரசாத் யாதவுடைய துணைவியார் ராப்ரி தேவி முதலமைச்சராக ஆனாரோ அதே மாதிரி இவரும் இந்த துணைவியார் சுனிதா கெஜ்ரிவாலும் முதலமைச்சர் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வட இந்தியாவில் இரண்டே இரண்டு பேர்கள் நரேந்திர மோடிக்கு எதிராக இருந்தார்கள் பிரதமரான வேட்பாளருக்கு வரக்கூடிய நிலவில்.
ம். ம்.
ஒன்று நிதிஷ்குமார், அடுத்தது அரவிந்த் கெஜ்ரிவால். நிதிஷ்குமார் இப்பொழுது நரேந்திர மோடியுடன் பங்கு வந்துட்டார், ஒன்றாக கூட்டி
ம்.
கட்சியுடன் சேர்ந்து கொண்டு கூட்டாட்சி அமைத்திருக்கிறார்கள் பீகாரில். அப்பொழுது இருக்க நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலில் இருக்கிறார்.
ம்.
சோ நிதிஷ்குமார் எங்க இருக்கிறார், அரவிந்த் கெஜ்ரிவால் எங்க இருக்கிறார் என்று தெரிந்துதானோ என்னமோ திமுக கனிமொழிக்கு இதெல்லாம் தெரியாதாங்க?
ம்.
ஆர் ராஜாக்கு தெரியாதா? டி ஆர் பாலுக்கு தெரியாதா?
ம்.
ஏன் mkstalin சொல்லவில்லை? ஏன் மாலத்தீவு போகிறார்கள்? இதுதான் பிரச்சனை.
மீண்டும் வந்து பிரதமர் 3வது முறையாக மத்திய அமைச்சராக வந்தார் அப்படி சாரி. மீண்டும் 3வது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து பொறுப்பேற்றார்னா, டெமோக்ரஸின்றது ஒரு நிலைப்பாட்டுல இருக்காதுன்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பிலிருந்து பேசப்படுது சார். உங்க கருத்து என்ன சார்?
திமுகவை ஒரு பிடி பிடிச்சிட்டு ஜனநாயகத்தை நிலைநாட்டுவார் தமிழகத்தில்.
ம்.
தமிழகத்தில் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக வந்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில் நிலங்களை எல்லாம் தனியார்மயமாக்கி அரசாங்கத்தில் கண்ட்ரோலில் இருந்து எடுத்து விடுவார் என்று தான் சொல்கிறார்கள்.
ம்.
அதை annamalai ஏற்கனவே சொல்லிக் கொண்டு வருகிறார். ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு எதிரே இருக்கக்கூடிய ஈவி ராமசுவாமி நாயக்கருடைய சிலையை அகற்றி வேற எங்கேயாவது வைப்பாங்க.
ம்.
தமிழ்தாய் வாழ்த்து பாடலை நிராகரிப்பேன் என்றெல்லாம் annamalai சொன்னதை நரேந்திர மோடி செய்து காண்பிப்பார்.
ம்.
காரணம், annamalai செய்வதெல்லாம் சொல்வதெல்லாம் நரேந்திர மோடி மூலமாகத்தான் வருகிறது.
ம்.
அவருடைய டீம் நரேந்திர மோடியினுடைய ஆலோசகர் மூலமாகத்தான் இந்த அரசியல் யுக்திகள் காய்கள் நகர்த்தப்படுகின்றன என்பதை திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். சார், பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான் பொதுக்கூட்டத்தில பேசும்போது இஸ்லாமியர்கள் வந்து இழிவுபடுத்தி பேசினதா வந்துட்டு பல்வேறு தரப்பிலிருந்து விமர்சனங்களும் வைக்கப்படுது. தமிழகத்தில இபிஎஸ் அவர்களும் வந்துட்டு குற்றச்சாட்டு வச்சாங்க. உங்க கருத்து என்ன சார்?
நியாயம்தான் அவர் சொல்றது. காரணம், அது மன்மோகன் சிங் சொன்னதைத்தான் அவர் குறிப்பிட்டாரே தவிர நரேந்திர மோடி தானாக குறிப்பிடவில்லை.
ம்.
மன்மோகன் சிங் வந்து 2006 2027 நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் மீட்டிங்கில் அவர் பேசியதைத்தான் நரேந்திர மோடி சுட்டி காண்பிக்கிறார்.
ம்.
நரேந்திர மோடி வாயால் வரவில்லை. ஆனாலும் இருந்தாலும் தாலிகளை போன்ற மாங்கல்ய சூத்திரம் என்பதெல்லாம் சொல்லுகிறார்களே இந்தியில், அந்த தாலியை விற்று விடுவார்கள் என்று சொன்னதற்கு காரணம், இந்தியாவில் இருக்கிற பணக்காரர்கள் சொத்துக்களை எடுத்து ஏழைகளுக்கு தருவேன்.
ம். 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 ம்.
குஸ்பேட்டி என்று சொன்னால் நாடு புகழ்ந்தவர்கள், பங்களாதேஷிலிருந்து பர்மாவிலிருந்து வந்த ரோஹிங்கியாக்களுக்கு இந்த சட்ட விகிதம், இந்த பணச்சலுகை கிடைக்கும் என்று நரேந்திர மோடி கூறுகிறார்.
ம். ம்.
அவர்கள் எல்லாம் அயல் நாட்டிலிருந்து வந்தார்களாச்சே, இந்திய முஸ்லிம்களுக்கு கொடுத்ததை விட்டு அயல் நாட்டு முஸ்லிம்களுக்கு ஏன் கொடுக்கிறீர் என்று தான் கேட்கிறார்கள்.
ம்.
அதுதான் அந்த பிரச்சனை சர்ச்சையானாலும் அது பாஜகவிற்கு சாதகமாகத்தான் சென்றிருக்கிறது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில்.
ம்.
சரத்குமார், கடைசியாக சிறப்பு செய்தியாக ஒன்றை சொல்லி நாம் இந்த விவாதத்தை முடித்துக் கொள்ளலாம்.
ம். ம்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு முக்கிய பதவி தர இருக்கிறார் நரேந்திர மோடி. ராஜ்யசபையினுடைய அரசாங்க தலைவராக எப்படி லோக்சபாவில் நரேந்திர மோடி எம்பிக்களுக்கு தலைவராக இருக்கிறாரோ, லீடர் ஆஃப் the house ஆக இருக்கிறாரோ அதே மாதிரி லீடர் ஆஃப் ராஜ்யசபாவாக நிர்மலா சீதாராமனை ஜூன் 5ஆம் தேதி நியமிக்க இருக்கிறார் நரேந்திர மோடி என்பதுதான் சிறப்பு செய்தியாக சொல்லி, அது ஒரு தமிழ் பெண்மணி சோனியா காந்தி அம்மையார் எப்படி நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபாவில் வந்து விட்டாரோ அதே மாதிரி தமிழக பெண்மணியான நிர்மலா சீதாராமனை முன்னிறுத்திருக்கிறார் நரேந்திர மோடி.
ம். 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 ம்.
இது ஒரு தமிழ் பெண்மணிக்கு கொடுக்கக்கூடிய மகத்தான ஒரு அங்கீகாரம் என்று தான் சொல்லி நாம் அடுத்த வாரம் வரக்கூடிய வீடியோவில் பல சர்ச்சைகளை எல்லாம் நாம் விவாதிக்கலாம். விடைபெறுகிறேன். ராஜகோபாலன், நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.